இனி வருகின்ற நாட்கள் இறைவனோட அருளால் நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அப்படிங்கிறது சொல்லும் போதே ஒரு கண்ணியம் இருக்கு இல்லையா? அந்த கண்ணியத்துக்கு சொந்தக்காரங்க இந்த கன்னி ராசி என்பர்கள் தான் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் இந்த கன்னி ராசி என்பர்கள் பார்த்திங்கன்னா வேலை, உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. தங்களுடைய இலக்குகளை அடையிறதுக்கு கடினமாக உழைக்கக்கூடியவங்க. பெரும்பாலும் மருத்துவத்துறை, எழுத்துத்துறை, அறிவியல் சார்ந்த துறையில் அதிக ஈடுபாடு உள்ளவங்களாக இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி சொந்த என்னதான் வேலை செஞ்சாலுமே சொந்த தொழில் ஒன்று தொடங்கினா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உள்ள ஒரு நபர் அப்படின்னா இந்த கன்னிராசி அன்பர்கள் தான். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா குடும்ப உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனால் குடும்ப உறவுகளால் இவங்களுக்கு நிறைய இடர்பாடுகள், நிறைய கெட்ட பேர்கள், நிறைய பிரச்சனைகளை இவங்க அதிகம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் அது இயல்பாகவே இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அமைந்துடும். குடும்ப உறவுகள் மத்தியில் ஏதாவது ஒரு வழியில் அவங்களுக்கு கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் அமைந்துடும். அதே மாதிரி புதனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால புத்திசாலித்தனம், மற்றவங்கக்கிட்ட எப்படி பேசணுங்கிற அந்த பகுத்தாய்வு உள்ளவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விர விவரங்களையும் நுணுக்கமாக ஆராயக்கூடியவங்களாக இருப்பாங்க. நடைமுறைக்கு ஏற்றவாறு தன்னை மாற்றி கொள்ளக்கூடிய இயல்பு உடையவங்களாக இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. நில ராசி என்பதனால பெண் தன்மை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்திலையுமே ரொம்ப புத்திசாலித்தனமாக பகுப்பாய்வு திறன் உள்ளவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக ஆராய்ந்து கவனமாக ஒவ்வொரு விஷயத்திலையும் ஈடுபடக்கூடியவங்களாக இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த கன்னி ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், அஸ்தம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களும் இந்த கன்னி ராசியில் அடங்கும். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் நீங்கள் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க இருக்கீங்க அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க, நாங்கள் சொன்ன குணாதிசயங்கள்லாம் அவங்க கூட பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கன்னி ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வா உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும், உங்களுடைய தசாபுத்தி கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய கன்னி ராசிக்கு ஜென்ம ராசியில் அக்னி கிரகமான செ செவ்வாயும் விரயஸ்தானத்தில் சூரியனும் சஞ்சரிப்பதனால உஷ்ணம் சம்பந்தமான உபாதைகள், பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக மருத்துவ செலவுகள் கொஞ்சம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வருமானம் ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதற்கேற்றார் போல் செலவுகளும் கட்டுக்கடங்காமல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய தசாபுக்தி உங்களுடைய அனுகூலமாக இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த வார கடைசியில் புதிய கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. திருமணம் சம்பந்தமான முயற்சியில் ஈடுபடுறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. வருமானத்தை விட செலவுகளே இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கிறதுனால சுப செலவுகளை கொஞ்சம் மாற்றிக்கிறது நல்லது. நெருங்கிய உறவுகளாலேயே இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் இடர்பாடுகள் வரும். ஒற்றுமை குறையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உறவுகளே வேண்டாம் அப்படிங்கிற வெறுத்து ஒதுக்குற நிலைமைக்கு நீங்கள் ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கும்பராசியில் சனி ராகு இணைந்திருப்பது வேலையை பார்க்கும் இடத்துல இருக்கிறதுனால நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ரொம்ப யோகமான வாரமாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேல் அதிகாரிகளும் சக ஊழியர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. தற்போது உங்களுக்கு தசாபுக்தி கரெக்டாக இருக்குது அப்படின்னா நிறைய சுப பலன்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒரு சிலருக்கு சிறிய பதவி உயர்வாது இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வெளிநாடு செல்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் அமையும். கரெக்டாக வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வெளிநாட்டுக்கு போகலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக ஆர்வமாக இருக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கூட இந்த ஆவணி மாத இறுதிக்குள்ளே உங்களுடைய முயற்சி நனவாகும், எளிதில் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு ஏதாவது வெளிநாட்டுக்கே போய் தங்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறவங்களுக்குலாம் இது ரொம்ப ஏற்ற காலம் அப்படின்னே சொல்லலாம். தற்காலிகமாக வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு கூட பணி நிரந்தரம் இந்த மாதிரிலாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிதாக வேலைக்காக முயற்சி செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நல்ல ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி தொழில் வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கவங்க உற்பத்தி அதிகப்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும். இந்த ஆவணி மாத கிரகநிலை வைத்து பார்க்கும்போது நம்மளுடைய கன்னிராசி என்பர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். புதிய விற்பனை கிளைகள்லாம் இந்த காலகட்டத்தில் தொடங்குவீங்க. ஓரளவுக்கு ஏற்றம் தரக்கூடிய அற்புதமான வா வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வருகின்ற நாட்களுடைய கிரக நிலை ரொம்ப அனுகூலமாக இருக்குது நம்மளுடைய கன்னிராசி என்பர்களுக்கு. வங்கியில் இதர நிதி நிறுவனங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. தொழிலுக்காக வியாபாரத்திற்காக கொஞ்சம் முதலீடு போடணும், பணம் வேணும், லோன் அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அதெல்லாம் டக்கு டக்குன்னு கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப சிறப்பான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். அதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். புதிய முதலீடில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக காட்டுவீங்க. துணிச்சலாக ஒவ்வொரு விஷயத்துலையும் இந்த காலகட்டத்தில் ஈடுபடுவீங்க. ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமான நாட்கள் அந்த கன்னிராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
அதே மாதிரி கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு லாபகரமான நாட்களாக அமைந்திருக்கு. புதிய வாய்ப்புகள்லாம் நிறைய கிடைக்கும். புதிய முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். வருமானம் சிறப்பாக இருக்குது. பொருளாதார நிலைமையும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். என்ன சக கலைஞர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. வெளிநாடு முயற்சியெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஈடுபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். ஒரு சங்கீத வித்வான்கள், சங்கீத வகுப்புகள் இதெல்லாம் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர்லாம் நினைப்பீங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஏற்றமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல இருக்கிறார். அவர் மூலிமா நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாமே இந்த கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சுக்கிரனோட மாற்றம், கிரகங்களுடைய சுபத்துவ பாதை ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால கட்சியிலையும் மக்கள் மத்தியிலையும் நல்ல ஒரு செல்வாக்குள்ள ஒரு நபராக இந்த கன்னி ராசி அன்பர்கள் அரசியலில் இருக்கவங்க வலம் வர போகிறீங்க. உயர்மட்ட தலைவர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதே மாதிரி சக தொண்டர்கள் மத்தியிலையும் ஒரு பாராட்டுக்குரிய நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. உங்களுடைய தசாபுத்தி ரொம்ப சாதகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, கட்சியில் நல்ல ஒரு அந்தஸ்து இதெல்லாம் கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். நல்ல அனு அனுகூலமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பாடங்கள்லாம் கூட ஒரு முறைக்கு ரெண்டு முறை படிப்பீங்க. பாடங்கள் படிக்கும்போது அடுத்தடுத்து என்ன படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம், ஈடுபாடு அதிகமாக இருக்கும். ஆசிரியர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் படிப்பில் ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க. வெளிநாடு சென்று படிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகம் இருக்குது. உயர்கல்வி பயிலலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அதற்கான சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி வேலைக்காக அலைந்துட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. விவசாயத்துறையை சார்ந்தவங்களுக்கு இந்த கன்னிராசியில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் கிரகம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவரை பூமிக்காரகன், நல்ல ஒரு புகழ், நல்ல ஒரு பெயர் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய நாட்களாக இந்த விவசாய அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். விளைச்சல் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. வயல் பணியில் இருக்கிறவங்க கொஞ்சம் ஈடுபாட்டோடு ஈடுபட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி கால்நடைகளுக்கு நல்ல ஒரு கால்நடைகள் மூலிமா ஏதாவது ஒன்று ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இருந்தாலும் சின்ன சின்ன மழைக்காலம் இல்லையா, சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
இந்த கன்னிராசி பெண்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசிக்குள்ள ஜீவஸ்தானாதிபதி சுக்கிரன் குரு சேர்க்கை இருக்கிறதுனால குறிப்பாக வேலைக்கு செல்கிற பெண்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப உற்சாகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தசாபத்தி ரொம்ப அனுகூலமாக இருக்குது அப்படின்னா நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்ப பொறுப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். அந்த பொறுப்புகளை கரெக்டாக நீங்கள் செயல்படுத்துனீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உறவுகள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. ஒரு மனநிறைவான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஜென்ம ராசியில் உஷ்ண கிரகம் செவ்வாய் இருக்கிறதுனால வெயிலில் கொஞ்சம் அலையிறத தவிர்க்கிறது நல்லது. உடல் உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற கன்னிராசி அன்பர்கள் வெள்ளிக்கிழமையில் அம்பிகையும் அன்னை மகாலட்சுமி தாயாரையும் வழிபட்டுட்டு வாங்க. நவ கிரகங்களுடைய சன்னதிக்கு சென்று மாலை நேரத்தில் ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அம்மன் வழிபாடு உங்களுக்கு சிறந்த முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய குலதெய்வம் கூட ஒரு அம்மன் தெய்வமாக பெரும்பாலும் இருக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.